ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் ஒரு விஷயம் நினச்சாரு, வெண்பாவுக்கு அம்மாவை பிடிக்கல, ஓகே பேக் பண்ணி அனுப்பிச்சிடலான்னு. ஆனால் அவருக்கே ஒரு பெரிய ஷாக்கை வெண்பா கொடுத்ததை அவரால் ஏற்றுக்கவே முடியல. அந்த அளவுக்கு வெண்பா கிட்ட நம்ம வெண்பாவோட அம்மா வந்து ரொம்ப வந்து அன்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இனி வெண்பாவை அவங்க அம்மா கிட்டேருந்து பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றது விஜய்க்கு இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீட்லேயே தான் இப்பொழுதைக்கு வெண்பா அம்மா குப்பை கொட்ட வேண்டிய நிலைமையில் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, வெண்பாவுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க்கு, அன்னன்னைத்து வேலையை எப்படி செய்யணும் அப்படின்ற டிசிப்ளினு, ஸ்கூல் ஹோம்ஒர்க் எப்படி செய்கிறது, கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறது, நீ தான் செய்யணும்னு செமையாக கைட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வெண்பா செம ஹாப்பி. அம்மா கூட இப்படி இருந்தால் இப்படி இருக்குன்ற ஃபீல் அவங்க என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் அடுத்த கூத்து ஏதாவது ஆரம்பிக்கணுமே அப்படின்ற நிலையில தான் அக்காவும் சரி அக்கா பிள்ளையும் வேலையை காட்டியிருக்கு. ஸோ அவங்க அப்பா வந்து சாமி ரூமில் சாமி கும்பிட்டு அவங்க அம்மாவுக்கு வந்து தாலியில் வந்து மஞ்சள் வச்சு ஒரு குங்குமம் வச்சு விட்றாங்க. ஸோ இதை வெண்பா வந்து புதுசாக இருக்கிற மாதிரி பார்க்குறாங்க. அப்பா சொல்கிறாங்க, எங்கள் அப்பா எங்கள் அம்மா கழுத்தில் கட்டின தாலி இது இருக்குது பாத்தியா, அதுக்கு மஞ்சள் வச்சுருக்காங்க அப்படின்ற நிலையில் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வெண்பா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் உங்கள் அப்பா உங்கள் அம்மா கழுத்தில் தாலி கட்டினாங்களா, அந்த தாலி எங்கே அப்படின்றாங்க. ஸோ வெண்பாவை நல்லாவே தூண்டி விட்டுருக்காங்க. நேராக வெண்பா அவங்க பாட்டிகிட்ட போய், பாட்டி அப்படின்றாங்க, உனக்கு என்னம்மா வேணும் சொல்லு பாட்டி செய்கிறேன் அப்படின்றாங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மா கழுத்தில் தாலி கட்டணும், நான் அதை பார்க்கணும் அப்படின்ற நிலையில் ஒரு பெரிய கண்டிஷனாக போட்டுட்டாங்க. இது யாருமே எதிர்பார்க்கல. வெண்பா கிட்டேருந்து இந்த பதில். சொல்லப்போனால் முக்கா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இன்னும் தாலி மட்டும்தான்டா கட்டல அப்படின்ற நிலையில தான். ஸோ அந்த வேலையும் வந்து வெண்பா ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது சொல்லப்போனால் வில்லானுங்களா வில்லிங்களாக இருக்கிறவங்க வந்து இவங்களே சேர்த்து விட பிளான் பண்ணிடுவாங்களோ, கம்முன்னு இருந்தால் கூட சீக்கிரம் போயிருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமா பண்ணி கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிடுறாங்களே அப்படின்ற நிலையில தான் சொன்னது. அவ்வளோதானே, சிறப்பாக செஞ்சுட்டா போச்சு. ஸோ வெண்பாவுக்காக விஜய் எதை வேணால் செய்ய வேண்டியது, அதே தான் வந்து வெண்பா அம்மாவும் செய்யணும். ஸோ இந்த வாய்ப்பை வித்யா வந்து செமையாக பயன்படுத்தி எப்படியாவது விஜய் கழுத்தில் வெண்பா அம்மாவுக்கு தாலி கட்ட வச்சுட்டாங்கன்னா அப்புறமேட்டு இனி வெண்பாவுக்கு அம்மா நிரந்தரம் தான் அப்படின்ற அவங்க ஆசை நிறைவேறிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம் விஜய் தாலி கட்டுவாரா இல்லையான்னு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.